பண்ணணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் இருக்கீங்க.
வாய்ப்புகள் தான் கம்மிங்க.
அதுக்கான காரணம் என்னவா நீங்க பாக்குறீங்க?
தெரியலங்க, அது எனக்கு தெரியல. நான் ஓடிக்கிட்டு தான் இருக்கேன். கால் வலிக்கல, ஓடிக்கிட்டே இருப்பேன். I think expect பண்ணுறேன் நல்ல படங்கள், நல்ல வாய்ப்பு, நல்ல ப்ரொடக்ஷன் ஹவுசஸ் இருந்து வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். என் வீடு இங்கே தாங்க, நான் எங்கேயும் போகல. நான் தெலுங்கு படம் பண்ணணுன்னா ஃப்ளைட் ஏறி ஷூட்டிங் பண்ணிட்டு திருப்பியும் வீட்டுக்கு தான் வருவேன். ஸோ இங்கே தான் இருக்க போகிறேன். நல்ல வாய்ப்புகள் வந்தால் அதிகமான படங்கள் பண்ணணுன்ட்டு எனக்கும் ஆசையாக இருக்கு.
சார், டைரக்டருக்கு ஒரு கேள்வி சார். பேரநார்மல் இன்வெஸ்டிகேட்டர் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஓகே, அப்படின்னா வந்து நீங்க வந்து இந்த ஆவிங்களோடயோ இல்லை அந்த ஸ்பிரிட்ஸ் கூட பேசுறது அப்படின்னு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரே ஒன்று கேட்குறேன் sir, isn't it cruelty to the ஸ்பிரிட்ஸ்ன்ற மாதிரி பார்க்க கூடாதா? ஏன்னா நீங்க வந்து ஒரு ஸ்பிரிட்ன்றது ஒருத்தர் இறந்ததுக்கு அப்புறமா இருக்கு, அவங்க அமைதியா இருக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்க அவங்க கிட்ட போய் பேரநார்மல் இன்வெஸ்டிகேட்டரா நீங்க சொல்றீங்க, இல்லைன்னா யாரும் சிலர் வந்து நிறைய பேர் இருக்காங்க போய் ஆவி கிட்ட பேசுறாங்க. அப்படி போய் பேசும்போது doesn't it disturb the spirits? அவங்களோட பீஸ் நீங்க கெடுக்கிற மாதிரி இல்லையா? இந்த படமா போச்சு சார், பட் நீங்க இந்த படம் பண்ணதுனால அதை நான் உங்களுக்கு கேட்கறேன் அந்த ஒரு கேள்வி.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்டர்ப் பண்ணுற ஆவி அப்படின்றது தான் வந்து இவரோட இதுவே போகுது. அது ஒரு பேரநார்மல் இன்வெஸ்டிகேட்டர் அப்படின்றது இவர் எடுத்துகிட்டு போகிறது பாயிண்ட்ல. அதாவது இன்னொரு கேட்டகரி இருக்குது, அதாவது ஆவி கூட ஜென்ரலாக பேசுறது. அதாவது ஒரு ஆவி கூட வந்து நம்ம போய் பேசுறாங்கன்னா சில சொல்யூஷன் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம போகிறோம். அது ஏதோ ஒரு இடத்துல நம்மளை கூட கம்யூனிகேட் பண்ணிட்டு இருக்கும்போது தான் நம்ம திருப்பி கம்யூனிகேட் பண்ணுறோம். நாமளே போய் வாலண்டியராக வந்து நம்ம போய் வந்து சரி இந்த ஆவிட்ட போய் பேசலாம் அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல இல்லை. ஸோ நம்மளுக்கு வந்து ஒரு ஏக்கம் இருக்கும் ஒரு பாயிண்ட்ல. அதாவது அது சொந்தத்துலேயா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து யாராவது நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாலும் சரி, அப்போ வந்து ஒரு ப்ராப்பர் கம்யூனிகேட்டராக ஒரு அறிவியல் பூர்வமாக வந்து இவரோட பங்கு வந்து இவரோட பணி வந்து இருக்கும் ஜாப். அப்படிதான் அதோட டிஸ்டர்ப் பண்ணும்போது தான் அதோட நோக்கமே வந்து இவங்க வந்து உள்ளே போகிறாங்க ஒரு பாயிண்ட்ல.
அது படத்துலேயே ரொம்ப அழகான சீன்ஸ் ஒன்று ரெண்டு இருக்குங்க. நீங்கள் கேட்குற விஷயம் கன்வே பண்ணும். அதாவது சார் சொன்ன மாதிரி அந்த சில ஆவிகள் வந்துட்டு எனர்ஜி வந்துட்டு கம்யூனிகேட் பண்ணணும்னு கூட ட்ரை பண்ணும். அது அவங்களுக்கு எப்படி கம்யூனிகேட் பண்ணணும்னு தெரியாது. So maybe he can be a bridge to communicate. இல்லை பாசிட்டிவாக கூட யோசிக்கலாம்.
Thank you.
அதே ப்ரோ, நீங்க இப்ப சொன்னீங்க வாய்ப்புகள் வந்து தமிழ்ல எனக்கு கிடைக்கிறது இல்லை.
Dad sir.
நீங்க நிறைய புதுமுக இயக்குனர், ஓகே சார், ஓகே, புதுமுக இயக்குனர்கள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கும் சான்சஸ் கம்மியா இருக்கு.
கம்மின்னு சொன்னாங்க. கிடைக்கிறது இது தமிழ் படம் தானே.
ஏன் அவங்களோட கதைகள்லாம் கேட்டு பண்ணலாம்?
இல்லையாங்க, நான் நிறைய புதுமுகங்களோட தான் பண்ணியிருந்தேன். அரவிந்த் சாரோட ஃபர்ஸ்ட் படம்.
இல்லை இல்லை இல்லை, இது ஆக்சுவலாக நான் சொல்லணும்னா ஒரு பாயிண்ட்ல வந்து நான் ஒரு ஆஃபீஸ் போயிருக்கேன். அப்போ வந்து நான் 2-3 இன்டர்வியூல கூட சொல்லியிருக்கேன். என்னென்னா அவரை பொறுத்த வரைக்கும் நான் ஆஃபீஸ் போனேன்னா ஒரு போர்டு வச்சிருப்பார் ஒரு பாயிண்ட்ல. அந்த போர்டில் வந்து ரைட்டப்ஸ் இருக்கும். என்னென்னா 9 o'clock அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த இவர்கிட்ட கதை கேட்கணும். அவர் யாருன்னா வந்து இந்த டைரக்டரோட அசோசியேட்டாக இருப்பார். அதுக்கப்புறம் வந்து 2 மணிக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கதை இருப்பார், அது வந்து இந்த டைரக்டரோட அசோசியேட் அப்படின்னு இருப்பார். ஸோ இந்த விஷயங்கள் வந்து நானே யோசிப்பேன், இவ்வளோ கதை கேட்டுட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு மாதிரி வந்து அவர்கிட்ட கேட்பேன் நான் ஒரு பாயிண்ட்ல. ஸோ அது வந்து அவர் இன்ட்ரெஸ்டிங்காக வந்து அந்த கதையை கேட்டு அதை வந்து சூஸ் பண்ணும் அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல இருக்காரு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் பார்த்த விஷயங்கள் அதுதான்.
ஆமா, Clap first time director, அப்புறம் மரகத நாணயம் first time director, Partner first time director. எனக்கு ரெண்டாவது படமா ஈரம் இருந்தது, சாரோட first film. So directors first டைமா செகண்ட் டைமா அதை தாண்டி ஆனஸ்டி இன் ஃபிலிம் மேக்கர் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதை தான் பார்ப்பேன் நான்.
Arivu and Aadhi, fantastic trailer. We're all looking forward to watching the film. உங்களுடைய ட்ரெய்லர்ல இருந்து and from what you just said, the theme of the film வந்து லுக்ஸ் யூனிவர்சல். இது ஒரு பர்டிகுலர் ரீஜனை பொறுத்தோ இல்லை ஒரு பர்டிகுலர் ஏரியாக்காக ஸ்பெசிஃபிக்காக கிரியேட் பண்ணப்பட்ட கதையை மாதிரி தெரியல. யூனிவர்சலாக அப்ளை பண்ணப்படுற ஒரு தீமாக தான் தெரியுது. So how many languages is this film being made into? தெலுங்குல ஏன் எடுத்துட்டு போகல? ஏன் why you not taking it into South Indian languages, other languages?
We ஆருங்க.
You are okay.
Tamil, Telugu, Kannada, Hindi.
Right down.
We are promotions கூட இப்போ இன்னைக்கு முடிச்சுட்டு நாளைக்கு ஹைதராபாத் போகிறோம்.
அது மெயினாக வந்து எல்லாருமே வந்து சார் சொன்ன மாதிரி தமிழ், தெலுங்கு.
எஸ், ஸோ ஈரம் படத்துல வந்து நிறைய ரிசர்ச் இருந்திருக்கும் நீங்க பண்றப்ப, because அது எங்களுக்கு ரொம்ப புதிய கதை. இன்ஃபேக்ட் உங்களுக்குமே ஒர்க் பண்ற புதுசா இருந்திருக்கும். ஸோ sabdham அப்படின்னு ஒரு சவுண்ட் ஹாரர்ல ஒர்க் பண்றப்போ என்ன மாதிரியான ரிசர்ச் ஒர்க் இதுக்குள்ள இருக்கு சார்?
இது என்னோட ஹாரர் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ரியலிஸ்டம் பேஸ் தான் பண்ணுவேன். ரொம்ப வந்து நம்ப முடியாத சில விஷயங்கள்,
அங்க பார்த்து பேசுங்க.
அதாவது சாரி, நம்ப முடியாத சில விஷயங்கள் அப்படின்றது எடுத்துகிட்டு போகிறது கிடையாது. அது ஒரு ஹாரர் அப்படின்றது ஒரு ஃபேண்டசியாக இருந்தாலும், ஒரு பேய் படம் அப்படின்றது ஃபேண்டசியாக இருந்தாலும், ஒரு நம்பக்கூடிய சில விஷயங்களை வச்சு தான் ஒரு கதையை டிரைவ் பண்ணிட்டு எடுத்துகிட்டு போகணும்னு நினைப்பேன். அப்படி எனக்கு யோசிக்கும் போது எல்லாருமே படங்கள் வந்து எனக்கு புக்ஸும் டாக்குமெண்ட்ரிஸ் அப்படின்றது தான் வந்து எனக்கு ரொம்ப வந்து அதிகமாக யூஸ் ஆச்சுன்னு நான் சொல்வேன். அதாவது உண்மைக்கு அருகாமையில இருந்து எடுத்துகிட்டு போகிற ஒரு விஷயத்த. ஸோ அப்படி தான் இந்த படத்தில் வந்து நான் ரிசர்ச் பண்ணேன் அப்படின்றத நான் சொல்வேன்.
ஸோ இது பின்னாடி ஒரு உண்மை சம்பவம் இருக்கா?
இல்லை, உண்மையில பல விஷயங்கள் சேர்ந்த ஃபேக்ட்ஸ் இருக்குல்ல, உண்மை elements இருக்குல்ல, உண்மை எலிமெண்ட்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு கதையை பண்ணதான் இது ஒரு பாயிண்ட்ல.
Okay, thank you sir.
Sir Arivan sir, பேய் பிசாசுனாலே இங்கே பொதுவாக நிசப்தமான ஏரியாவில் தான் அதிகம் சுழண்டு அடிக்கும்.
ஆ ஆ ஆ
நீங்கள் சத்தம் பேர் வச்சிருக்கீங்களே, தமன் இருக்கிறதுனால வச்சிட்டீங்களோ?
இல்லை இல்லை, தமன் அப்படின்றது ஒரு மியூசிக்கான விஷயம். sabdham அப்படின்போது ஏன்னா ஒரு ஒரு இடி இடிக்குதுன்னு வைங்க, உங்களுக்கு நம்மளுக்கு ஒரு பயம் வருது இல்லை, திடீர்னு வந்து யாராவது நீங்கள் தனி ரூமில் இருக்கும்போது நம்மளுக்கு ஒரு கதவு படாருன்னு எதுவுமே இல்லாமல் ஒரு சாத்தும் போது ஒரு சின்ன ஒரு பயம் இருக்குல்ல, அந்த ஒரு பயம்தான் இந்த படத்தில் வந்து ஒரு சத்தத்தை வச்சு நான் பண்ணியிருக்கேன் ஒரு பாயிண்ட்ல.
Hero sir, Aadhi sir, நீங்க ஒரு அழகான ஹீரோயின் வந்து நிக்கி கல்யாணி கல்யாணம் பண்ணீங்க.
Sir Galrani sir, Galrani.
Nikki Galrani, Okay. இந்த படத்தோட பேக்ரவுண்ட்ல எங்கேயுமே ஹீரோயின் இல்லை. நீங்க பேசும்போதும் சரி, டைரக்டர் பேசும்போதும் ஹீரோயின் படத்துல 3 பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். யாரை பத்தியும் பேசல. ஏன் என்னாச்சு ஹீரோயின்? உங்களுக்கு ஹீரோயின் யாரும் புறக்கணிக்காங்களா?
இது அதுக்கான படம் கிடையாது சார். ஹீரோக்கே ரெக்கையை போட்டாங்க பாருங்க.
இது அந்த ஹீரோ ஹீரோயின் அப்படிப்பட்ட படமா இருந்தா கண்டிப்பா பண்ணியிருப்பாரு. இந்த கான்செப்டை கன்வே பண்ணணும்னு ஒரு போஸ்டர் டிசைன் சார். அடுத்த படத்துல கண்டிப்பா ஹீரோயினோட.
மெயினாக என்னன்னா, இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் சிம்ரன் லைலா அப்படின்றது வந்து ஒரு அப்போ வந்து எவ்வளோ பெரிய முன்னணி நடிகைகள் இன்னைக்கு வரைக்கும் ஒரு மதிப்பு மரியாதை அவங்கள்ட்ட இருக்குது அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும் ஒரு பாயிண்ட்ல. ஸோ இந்த கதைக்குள்ளே வராங்க அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் ஈஸியாக வந்துட மாட்டாங்க ஒரு பாயிண்ட்ல. அதாவது அந்த கதைகள் வந்து ஓகே பண்ணி வர்றது அப்படின்றது. ஸோ எத்தனை காட்சிகள் அப்படின்றத விட என்ன மாதிரியான கேரக்டர், எந்த மாதிரியான ஒரு ஆழம் இந்த டெப்த்துக்குள்ளே வந்து அந்த கதைக்குள்ளே இருக்குது அப்படின்னு வந்து உள்ளே வருவாங்க. அப்படிதான் ரெண்டு பேருமே வந்து ஓகே சொல்லி இந்த கதைக்குள்ளே வந்திருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு முதல் முறையாக வந்து சிம்ரன் அவங்களும் சரி லைலா அவங்களும் சரி முதல் முறையாக வந்து ஒரு ஃபஸ்ட்டு கான்டாக்டே வந்து இந்த கதை படத்து மூலம் தான். ஆனால் படத்துக்கான முழு உழைப்பையும் வந்து அவங்க வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க ஒரு பாயிண்டில். இன்னைக்கு வந்து ஃபஸ்ட்டு அந்த அவுட்புட்டும் பார்த்துட்டாங்க. இன்ன வரைக்கும் வந்து ஒரு பெரிய ஒரு வெல்விஷராக இன்ன வரைக்கும் படத்தை வந்து பாராட்டி அது நல்லா கண்டிப்பாக டெஃபினட்டாக வந்து ஆடியன்ஸ் எடுத்துகிட்டு போவோம் அப்படின்றது ரெண்டு பேரோட என்கரேஜ்மெண்ட்டும் இந்த படத்துக்கு இருக்குது ஒரு பாயிண்டில். ஸோ கரெக்டான டைமில் நாங்கள் எல்லாருமே வந்து மீட் பண்ணுவோம் ஒரு பாயிண்டில்.
சார் aadhi sir, கல்யாணத்துக்கு முன்னாடி ஈரம்ன்ற பேய் படத்தில் நடிச்சீங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் sabdham பேய் படத்தில் நடிச்சிருக்கீங்க.
sir
ரெண்டுத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் பார்க்குறீங்க? அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி பேய் படம், கல்யாணத்துக்கு அப்புறம் பேய் படம்.
அதான் சொன்னல சார், கல்யாணத்துக்கு முன்னாடி பேய் மேல நம்பிக்கை இல்ல, கல்யாணத்துக்கு அப்புறம் இல்ல சார், நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல.
சார், டைரக்டர் சார், படம் பிரமாதமாக பண்ணியிருக்கீங்க, எல்லாம் நல்லா பிரமாதமாக இருக்குது. இந்த சப்தம்னு இந்த டைட்டில் வந்து பளிச்சுன்னு தெரியுற மாதிரி மக்கள் ரீச் ஆகுற மாதிரி இல்லையே. எழுத்து எழுத்து சொல்கிறேன் சார்.
இல்லை, என்னன்னா இப்போ ஒரு அந்த ஒரு கேள்வியே வருது இல்லை ஒரு பாயிண்ட்ல. ஸோ அதுக்காக வந்து நம்மளுக்கு புரியாமல் இருக்கக்கூடாது. ஏன்னா எண்ட் ஆஃப் the டே வந்து எல்லாமே ஆடியன்ஸ்கிட்ட போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக ஒரு படம் பண்ணுறோம். அதே நேரத்தில் ஒரு பாயிண்ட் வந்து நம்ம ஒரு கிரியேட்டிவிட்டி பாயிண்ட் இருக்குல்ல, ஒரு விஷயத்த, அந்த விஷயத்த வந்து அழகாக வந்து சப்தம். இப்போ சில பேர் நோட் பண்ணி சொன்னாங்க, சப்தம்ன்றது அந்த ஃபாண்ட்லேயே வந்து சூப்பராக பண்ணிருக்கீங்க. ஸோ அந்த பாராட்டும் நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்கு.
இல்லை இல்லை, அது ரொம்ப நல்லா இருக்கு. ஆனால் மக்கள் கீழே உள்ளவங்க வந்து போஸ்டரை பார்க்குறவங்க
இல்லை, அந்த இதுக்கு இது கொடுத்து தான் வந்து மதிப்பு கொடுத்து தான் வந்து ஃபர்ஸ்டே சொன்னாங்க எங்களுக்கு படிக்கிறதுக்கு முடியலன்னு. அப்போ தான் ஃபாண்ட்டை வந்து இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணோம் நாங்கள். பெருசுனா கொஞ்சம் இன்னும் புரியுற மாதிரி கொஞ்சம் பண்ணோம் ஒரு பாயிண்ட்ல.
கொஞ்சம் டெப்த்து
அதுக்கு மதிப்பு கொடுத்து நாங்கள் ஒன்று பண்ணியிருக்கோம் ஒரு பாயிண்ட்ல.
சார் சார்
சார், இங்கே இங்கே இங்கே
சார், படத்துல வவ்வாலுக்கு என்ன பங்கு இருக்கு?
படத்துல வௌவால் கண்டிப்பாக ஒரு பங்கு இருக்குங்க ஒரு பாயிண்ட்ல. அதாவது ஒரு சப்தம் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டுக்கும் வௌவாலுக்கும் பேய் படத்துக்கான ஒரு சின்ன ஒரு கனெக்டிங் பாயிண்ட் வந்து இந்த படத்துல கொடுத்துருக்கோம் ஒரு பாயிண்ட்ல. அது கண்டிப்பா சும்மா ஒரு ஒரு படத்துக்காக வந்து சும்மா சம்மந்தம் இல்லாமல் யூஸ் பண்றதில்ல. ஒரு பேய் படம்னா உடனே வௌவால் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றது கிடையாது. ஒரு பேய் படம்னா வந்து வௌவால், இடி, மின்னல், அதுக்கப்புறம் எல்லாமே காமிப்போம். ஒரு பாலடைஞ்ச பங்களா அப்படின்றது அதை அப்படிலாம் இல்லாமல் இந்த வௌவால் அப்படின்றது வந்து ஒரு பாயிண்ட்ல வந்து கரெக்டான ஒரு மீனிங்ஃபுல்லாக கொடுத்துருக்கோம் ஒரு பாயிண்ட்ல.
சார், ஈரம்ன்ற படத்தில் வந்து ஒரு தண்ணியில் வச்சு பண்ணீங்க நீங்கள். இப்போ இதில் வந்து இந்த வவ்வால் சம்மந்தப்பட்ட எல்லாத்தையும் வச்சு பண்ணுறீங்களே, அதனுடைய என்ன கதை சொல்லுங்க.
கதை உங்களுக்கு ட்ரெய்லர்ல கொஞ்சம் சொல்லியிருக்கோம். இப்போ இல்லை,
இல்லை, அது நீங்கள் அந்த கதையை வந்து செலக்ட் பண்ணி எடுக்க காரணம் என்ன?
அது செலக்ட் பண்ண காரணம் தான். எப்படின்னா வந்து எல்லா டேரக்டருக்கும் வந்து ஒரு சின்ன ஒரு அடையாளத்தை வச்சுட்டு போவோம். இப்போ ஈரம் வந்து தண்ணீர்ல ஒரு பேய் அப்படின்னு சொல்லும்போது
ஆதி சாருக்கு வந்து ஈரம் கொடுத்தீங்க. ஸோ அது வந்து மக்கள் மனசுல ஈரமா நல்லா வந்துருச்சு, உங்களுக்கு கூட்டம்லாம். sabdham அது வந்து அவர் சினிமா கேரியர்ல வெற்றி சப்தமா மாறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா எந்த ஒரு படம் ரிலீஸ்க்கு முன்னாடி எந்த ஒரு டேரக்டர் கேட்டாலும் கண்டிப்பா படத்து மேல ஒரு நம்பிக்கையில சொல்லுவாங்க. எங்களால வந்து ஒரு நம்பிக்கை வந்து 100% வைக்க முடியும். ஒரு நல்ல படம் கொடுத்துருக்கோம், ஒரு படம் ரிலீஸுக்கு முன்னாடி ஒரு அருமையான படம் கொடுத்துருக்கோம், நல்ல படம் கொடுத்துருக்கோம். அது வந்து நான் சொல்றதில்ல, படம் பார்த்தவங்களை வச்சு தான் நான் சொல்றேன் பாயிண்ட்ல. ஸோ அந்த விதத்துல வந்து ஆதிக்கும் சரி, எனக்கும் சரி, என்னோட டீம் மெம்பர்ஸ்க்கும் சரி, இந்த படம் வந்து நல்ல ஒரு அடையாளத்தை கொடுக்கும் அப்படின்றது நான் நம்புறேன்.
ஒரு லைட்டிங் சொன்னீங்க பேசிட்டு இருக்கும்போது. ஸோ மணிரத்னம் சார் வந்து லைட்டிங் மெயினாக பார்ப்பார். அவர் வந்து அந்த பிங்க் கலர் அதெல்லாம் இருக்கும், ஓமன் கண்மணி அந்த மாதிரிலாம். அதேமாரி உங்க ஈரம் படத்தையும் ப்ளூ ஷேடு சொன்னீங்க, இதுலேயும் ப்ளூ ஷேடு ப்ளஸ் அந்த ஓம் சொல்லியிருந்தீங்க. லைட்டிங் எவ்வளோ முக்கியம்?
லைட்டிங் கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு முக்கியமான விஷயம் சொன்னால், படத்தில் வந்து கேரக்டர் வந்து ஈரம் படத்தில் கூட வந்து ஒரு ஆஃப் ஷேடோ வந்து லைட்டிங் வந்து கட் பண்ண சொன்னான் ஒரு பாயிண்ட்ல மனோஜ்கிட்ட. அப்போ வந்து மனோஜ் சொன்னப்பல, உண்மையிலே யாருமே வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து லைட்டிங் வந்து ஆஃப் லைட் போதும் அப்படின்றது யாருமே சொல்ல மாட்டாங்க. ஃபேஸில் வந்து பளிச்சுன்னு எங்களுக்கு வேணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து நீ சொல்லியிருக்க அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. ஸோ லைட்டிங் அப்படின்றது ஒரு கேமராமேனுக்கும் அது கதையில் வந்து ஒரு பங்காக கொண்டு போகணும், ஒரு டைரக்டருக்கும் அதோட நாலேஜ் வந்து கண்டிப்பாக இருக்கும்னு நான் யோசிக்கிறேன். ஒரு மேக்கிங் அப்படின்றது வந்து எங்கே வரும்னா, ஒரு நல்ல இயக்குனருக்குள்ள ஒரு நல்ல ஒளிப்பதிவாளர் இருக்கணும். அதே மாதிரி ஒரு நல்ல ஒளிப்பதிவாளருக்குள்ள ஒரு நல்ல இயக்குனர் இருக்கணும் ஒரு பாயிண்ட்ல. அப்படி ரெண்டும் சேரும் போது ஒரு ப்ராப்பரான ஒரு மேக்கிங் அப்படின்றது வரணும். அந்த நாலேஜ் வந்து ரெண்டு பேருக்குமே இருக்கணும் அப்படின்றத நான் யோசிக்கிறேன்.
இப்போ சமீபத்தில் வந்த படங்கள்ல பார்த்தீங்கன்னா சப்தம் சவுண்டு தான் வந்து கெடுத்துச்சு நிறைய இது படத்துடைய நிறைய நிறைய இறைச்சலா இருக்கு அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த படத்துல சப்தம் எந்த அளவுக்கு இருக்கும்?
அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நானும் என்னோட சவுண்ட் இன்ஜினியரும் என்ன டிசைட் பண்ணோம்னா, எப்பவுமே ஒரு மியூசிக்கோட வேல்யூ சவுண்டோட வேல்யூ எப்போ தெரியும்னா ஒரு சைலண்ட்டுக்கு அப்புறம் தான் தெரியும். ஒரு பாயிண்ட்ல ஒரு அமைதிக்கு அப்புறம் தான் வந்து அதோட வேல்யூ தெரியும். ஸோ அந்த அமைதியும் இந்த படத்துல இருக்கும், அந்த சவுண்டும் இந்த படத்துல இருக்கும். அந்த ஒரு விஷயம் கான்சியஸாக இருந்துடும், அந்த இரைச்சல் அந்த ஆடியன்ஸ் வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஆனால் சைக்காலஜிக்கலாக டிஸ்டர்ப் பண்ணணும் ஒரு பாயிண்ட்ல. அதோட லென்த் அப்படின்றது தான் நாங்கள் வந்து கேர்ஃபுல்லாக இருந்துட்டோமே தவிர மற்றபடி படம் ஃபுல்லாக வந்து லெவலை ஏற்றி ஜாஸ்தி பண்ணி ஆடியன்ஸை வந்து அப்படியே வந்து கதற விடணும் அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல கிடையாது. ஒரு பாயிண்ட்ல
சார், இப்போ படம்னு சொன்னீங்க. நாங்கள் ஒரு கிளிம்ஸ் பார்த்தோம். அதில் வந்து ஒரு 2 மினிட்ஸோ சம்திங் 1 மினிட் தான் இருக்கும். அதில் வந்து ஒரு பீப் போட்டிருந்தீங்க. அது எங்களால் இப்போ இந்த நேரத்தில் அந்த சவுண்ட் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுச்சு, சரிங்களா? ஒரு பெரிய படத்தையே அந்த சவுண்ட் டிஸ்டர்ப் பண்ணால்தான் படமே ஓடலை. சரி, இந்த படம் வந்து மக்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் பார்க்க வைக்குமா?
டெஃபினட்டாக கண்டிப்பாக பார்ப்போம். அதாவது நீங்கள் இன்னைக்கு வந்து ப்ரெஸ் பீப்புள் சவுண்டு எதிர்பார்த்து ஒரு சப்தம்ன்றது சவுண்டை பேஸ் பண்ணி ஒரு படம் பண்ணியிருக்காங்க அப்படின்றதுக்காக நீங்கள் அங்கே வந்திருக்கீங்க ஒரு பாயிண்ட்ல. ஸோ உங்களுக்கு அந்த ஒரு காட்சி அப்படின்றது காமிக்கிறது ஃபோக்கஸ்டாக காமிக்கணும். சப்தம் படம்ன்றது இந்த படத்தில் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றது அப்படின்னு ஒரு சாம்பிள் தான் நாங்கள் காமிச்சிருக்கோம் ஒரு பாயிண்ட்ல. அந்த சாம்பிள் வந்து படத்தில் வந்து சில சாம்பிளாக தான் இருக்குமே தவிர வெவ்வேறு விதமாக தான் இருக்குமே தவிர மொத்த படமாகவே வந்து உங்களுக்கு வந்து இரைச்சல் அப்படின்ற ஒரு பாயிண்ட் வந்து இருக்கவே இருக்காது கண்டிப்பாக டெஃபினட்டாக. அது 100% நான் வந்து ஷூராக சொல்லிப்பேன் ஒரு பாயிண்ட்.
ஏன்னா அது மாதிரி சவுண்டுனால தான் ஒரு படமே பெரிய படமே ஓடலை.
அது இல்லை என்னன்னா ஒவ்வொன்றுமே வந்து அது கதையோட தன்மை தான் ஒரு பாயிண்ட்ல. அது எல்லாம் சேரும் போது தான் வந்து உங்களுக்கு வந்து அது சவுண்ட் வந்து முதன்மையான தன்மையா அப்படின்னு மாறிடுச்சு. ஆனால் ஒரு படம் வந்து தோல்வி அடையுதோ வெற்றி அடையுதோ சவுண்டு கிடையாது ஒரு பாயிண்ட்ல. ஏன்னா அது உண்மையிலே பேஸ்லேயே வந்து ஃபண்டமெண்டலாகவே வந்து சில விஷயங்கள் வந்து தப்பாக இருந்திருக்கும் அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல யோசிக்கிறேன். அந்த ஃபண்டமெண்டல் பேஸ்லேயே வந்து ஏன்னா ஒரு டெக்னீஷியன்ஸ் வந்து எந்த அளவுக்கு உழைப்பு போட்டிருந்தாலும் ஒரு கதை ஒரு படம் வந்து பேஸ்லேயே வந்து ஃபண்டமெண்டலாக தப்பாச்சுன்னா அங்கே மிஸ் ஆகும்போது எது பிரதானமாக இருக்கோ அதை வந்து ஆட்டோமேட்டிக்காக இதாயிடும் ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அதான் பாயிண்ட்.
சார் அறிவழகன் சார், யூஸ்வலாக ஹாரர் படம் அப்படின்னாலே ஒரு யூஸ்வல் டெம்ப்ளேட் ஒன்று இருக்கும். அதை வந்து பிரேக் பண்ணி தான் நீங்கள் ஈரம் படத்தில் காமிச்சிருப்பீங்க. இதில் அது மாதிரி இருக்கும். ஆனால் தாண்டி ஏதாவது ரிவெஞ்ச் வழக்கமான அந்த பழி வாங்குற ரிவெஞ்சாகவே இருக்குமா இல்லை ஏதாவது?
அதாவது ரிவெஞ்ச் அப்படின்றது சொல்றத விட ஒரு கோபம் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதாவது வந்து ஒரு கோபம்ன்றது அது வில்லனுக்கு மட்டும் வராது, ஒரு ஹீரோக்கும் கோபம் இருக்கும், ஒரு படத்தில் இருக்க ஒரு வில்லனுக்கும் கோபம் இருக்கும் அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல. ஸோ கோபத்தை தான் பிரதானமாக எடுத்துக்கிட்டேன் தவிர இந்த பழிவாங்கல் கதை அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல நான் எடுத்துட்டு போகல. மோர் ஓவர் இந்த படம் சயின்டிஃபிக்கான படம், அவ்வளோதான் ஒரு பாயிண்ட்ல.
சார், ஆர்ஆர் ஃபிலிம்னாவே உங்களுக்கு வந்து ஆதி சார் ஞாபகம் வருமா?
இல்லை, அப்படி கிடையாது. ஒரு விஷயம் எங்களோட டிராவல் வந்து நிறைய ஆக்ஷன் படம் ஸ்கிரிப்டும் பேசியிருக்கோம், ஹாரர் படம் பேசியிருக்கோம். சரி, இப்போ வந்து
இல்லைங்க, இந்த படத்துல நான் பேய் இல்லை, பேரநார்மல் இன்வெஸ்டிகேட்டர்.
டைரக்டர் சார், இது சப்தத்துக்கு கீழே வந்து ஈரம் பார்ட் 2ன்னு ஏன் போடாம இருக்கீங்க? இது ஈரம் படத்தோட 2 தான் அப்படின்ட்டு இண்டஸ்ட்ரி ஃபுல்லா பேசுறாங்க.
இல்லை சார், நான் ஏற்கனவே சொன்னேன், கண்டிப்பாக வந்து நியாயமாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஓகேவா? எனக்கு நிறைய பேர் சொன்னாங்க ஈரம் 2ன்னு கூட போடலாமே அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல சொன்னாங்க. பிஸ்னஸ் தான் இருக்கும், நல்லாயிருக்கும் அப்படின்னு. இல்லை, அதுக்கான நேர்மை நியாயம் ஆடியன்ஸை ஏமாற்றக்கூடாதுல தெளிவாக இருந்த ஒரு பாயிண்ட்ல. அதாவது என்ன படம் நம்ம கொடுக்க போகிறோம் அப்படின்ற ஒரு படம் இருக்குல்ல, ஈரம் 2 தனியாக இருக்குது, அது வேற படம். அது கண்டிப்பாக அதுக்கான ஸ்கிரிப்ட் இருக்குது ஒரு பாயிண்ட்ல. அது பண்ணோன்னா கண்டிப்பாக வந்து எஸ்பிஎச்எஸ் கூட தான் நான் பண்ணுவேன் ஒரு பாயிண்ட்ல. இது தனியாக சப்ஜெக்ட் ஒரு, ஆனால் ஹாரர் படம் எங்கே வந்து கனெக்ட் ஆகுதுன்னா ஈரமுக்கும் சப்தத்துக்கு ஆதி சார், நான், தமன் அப்படின்ற ஒரு விஷயத்துல நாங்கள் கனெக்ட் ஆகிறோம், ஒரு ஹாரர் படம் எடுக்கலாம். அந்த பாயிண்ட் தான் சார்.
ஆதி சார், ஒரு காலத்துல பேய் படம்னாலே ரொம்ப பயந்து நடுங்கிட்டு இருந்தோம். அந்த சுந்தர் சி சார், காஞ்சனா மாதிரி படம்லாம் வந்து பேயை ரொம்ப காமெடி ஆக்கிட்டாங்க. இப்போ வந்து பேயை வந்து ரசிப்பாங்களா? இந்த மாதிரி கதை எப்படி இருக்கு? இந்த கதை எப்படி?
இல்லை சார், ஒரே பாயிண்ட் தான் சார். எந்த மாதிரி படங்கள் கொடுத்தாலும் சரி, அதாவது பேய் படத்துலேயே ஒரு ஜானர் இருக்குது. அதாவது நீங்கள் சொன்ன மாதிரி வந்து ஹாரர் காமெடி இருக்குது, பயமுறுத்துகிற ஹாரர் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஒரு சோல்ஃபுல்லாக வந்து ஒரு கதையை வந்து எமோஷனலாக சொல்கிற சில ஹாரர் படங்களும் இருக்குது ஒரு பாயிண்டில். ஸோ என்றைக்குமே வந்து ஆடியன்ஸை வந்து நம்ம என்கேஜிங்காக வச்சுக்கிட்டோம்னாவே வந்து தியேட்டரில் வந்து என்கேஜிங்காக வச்சுக்கிட்டு ஒரு சோல்ஃபுல்லாக வந்து ஆடியன்ஸை நம்மளே நம்ம கனெக்ட் பண்ணிட்டோம்னா அங்கே அந்த படம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகணும் அப்படின்றது தான் நான் ஒரு நம்புகிறேன். அந்த நம்பிக்கை வந்து இந்த படத்தில் எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். ஸோ ஒரு ஹாரர்ன்றது நான் ஒரு பாயிண்ட்டாக எடுத்துக்கிட்டேனே தவிர ஒரு கமர்ஷியல் வேல்யூவாக எடுத்துக்கிறதில்ல. அதுக்குள்ள ஒரு கதை சொல்லியிருக்கேன் ஒரு பாயிண்ட்ல.